ஹே ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கிறீங்களா எல்லாம்? இங்கே பாருங்கள், இது வந்து பூண்டு, துருவின பூண்டு. இங்கே பாருங்கள், இது சோடு தான் ஒரு ஏழு பல் துருவி வச்சுருக்கேன். இது வந்து நெல்லிக்காய், இது மாதிரி ஒரு நாலு நெல்லிக்காய் இங்கே துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். இது இஞ்சி, ஒரு இத்த சோடு துண்டு இஞ்சி. இது புதினா இலை ஒரு பத்து இலை, சரிங்களா? ஆமாம், இது துருவி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் எடுத்துங்க. கொத்தமல்லி சாரி, கொத்தமல்லி தூள் கிடையாது, ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கிற முழு கொத்தமல்லி இது. தைராய்டுக்கு, சுகருக்கு, கொலஸ்ட்ராலு, கால் வலி பரவாயில்ல, கால் வலிக்கும் நல்லாயிருக்கு. ஆமாங்க, தைராய்டும் கம்மியாக இருக்குது, பரவாயில்ல. அதனால் நீங்களும் இதை செய்யுங்க. இதில் வந்து இது இஞ்சியில் அரை ஸ்பூன் எடுங்க, இதில் நெல்லிக்காயில் அரை ஸ்பூன் எடுத்துக்கங்க, இது பூண்டுலேயும் அரை ஸ்பூன் எடுங்க. புதினா இலை ஒரு பத்து இலை போடுங்க, கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. உங் நம்மளுக்கு க ஒரு ஆளுக்கு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ரெண்டு டம்ளர் தண்ணியை வச்சுக்கிங்க. ரெண்டு டம்ளர் தண்ணியை வச்சிங்கனாக்கா சிம்மில் நைட்டே கொதிக்க வச்சுருங்க. சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. நைட்டுக்கே கொதிக்க வச்சு மூடி போட்டு மூடிடுங்க. காலையில் ஒரு கொதி கொதித்தோடனே நீங்கள் இதை இறக்கி வடிகட்டி உங்களுக்கு சுவைக்கு நீங்கள் தேன் சேர்த்துக்குங்க, இல்லை உங்களுக்கு பனை வெல்லம் அது மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்குங்க. ஆனால் சர்க்கரை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், மீதி உள்ளதை நான் ஏன் இவ்வளோ துருவி வச்சுருக்கிறேன்னா, டெய்லி நம்ம வந்து இவ்வளோ இவ்வளோன்ட்டு நாங்கள் துருவிட்டுருக்க முடியாது இல்லையா? அதனால தான் இந்த மாதிரி பாக்ஸில் ஓட்டை போட்டிருக்கேன். இதில் ஓட்டை போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னாக்கா அதுலேயே காற்று போகுது இல்லைங்களா? அதனால் ஒன்றுமே ஆகாது. அதனால் நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்லா இருக்குது, பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். இது நீங்களும் வந்து இதை செஞ்சு நீங்கள் டெய்லி நீங்கள் குடிங்க. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு விடாமல் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. நம்மளுக்கு உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல போல் இருக்கும். எனக்கெல்லாம் த டாக்டர் வந்து தைராய்டு இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்ட்டாங்க. நானும் போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தேன், சரிங்களா? அதனால் பரவாயில்ல. அதனால் இது நல்லா இருக்குது, ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் பயன்பெற்று பாருங்கள். நீங்கள் இப்போ சுகருக்கு மாத்திரை அதுக்கு இதுக்குன்னு நாம் சாப்பிட்றோம் தானே, அதுக்கு இது டெய்லி ஒரு கிளாஸ் குடிக்கலாம். ஆனால் இதை குடிச்சிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் எதாக இருந்தாலும் குடிக்கணும். டீ காஃபி எதாக இருந்தாலும் இதை குடித்து ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் இது வந்து இதில் போட்டு வச்சிக்கங்க. எல்லாம் சேர்த்து நீங்கள் போட்டு இதை ஒரு பாக்ஸில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது ஒன்றுமே ஆகாது. உங்களுக்கு வேணுங்கிறப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திங்கன்னா போதும். எல்லாம் கலந்து தானே இருக்குது, அதனால் ஒரு ஸ்பூன் எடுத்துங்க. டெய்லி பத்து புதினாவை போட்டுருங்க, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி. இது இது ஒன்று ரெண்டாக அடித்து வச்சுருக்குறோம் இல்லையா கொத்தமல்லி, இதையே போட்டு நீங்கள் டெய்லி நீங்கள் குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கால் வலி எல்லாம் நல்லா இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். அது வரலாம் அல்லாஹ்வுக்கு சுக்குர் சொல்லணும். பரவாயில்ல, நீங்களும் பயன் பெறுங்க, சரிங்களா?
முஜுபுதீன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. எல்லா புகழுமே இறைவனுக்கே. அல்ஹம் அல்ஹம்துலில்லாஹ்.